ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் நம்ம கேட்டீங்கன்னா, மினி இட்லி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து நான் வந்து மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. இட்லி வாக்கிற அளவு பதத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். தட்டு வந்து வந்து இதில் ஒரு அஞ்சு ஆறு தட்டு வந்து இருக்குது மினி இட்லி தட்டு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து வேக வைக்க போகிறேன். துவரம் பருப்பு வந்து கொஞ்சமாக போட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நம்ம இந்த பருப்பை வந்து ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்க போகிறோம் சாம்பாருக்காக. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு நல்லா உங்களோட குக்கர் தகுந்த மாதிரி விசில் வந்து வச்சு வைக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் வாங்கி வச்சுக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ சாம்பார் வந்து வைக்க போகிறோம். இப்போ அடுத்தது பருப்பை வந்து வேக வச்சு வச்சாச்சு. அடுத்தது வந்து இந்த மாவை வந்து நல்லா கரைச்சிட்டு இந்த இட்லி தட்டெல்லாம் தொடச்சிட்டு வச்சுக்க போகிறோம். ஒரு சைடு இட்லியும் வந்து வேக வச்சுக்கலாம். இந்த சாம்பாருக்கெல்லாம் என்ன என்னெல்லாம் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து பஞ்சு சின்ன வெங்காயம் இருந்தது, அது எல்லாமே போட்டு அது போட்டுட்டு ரெண்டு முள்ளங்கி, தக்காளி, இந்த முருங்கைக்காய் சின்ன சின்னதாக ஒரு மூணு முருங்கைக்காய் இருந்தது, இதெல்லாமே போட்டுட்டு ஒரு சாம்பார் தான் வந்து வைக்க போகிறேன். சாம்பாருக்கு தேவையானது வந்து இப்போ கொஞ்சம் வறுத்துக்க போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய் விட்டுருக்கேன். மிளகா வத்தல் ஒரு ஆறு ஏழு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. கொஞ்சம் தனியாக தனியாக வந்து போட்டுக்கலாம். இது வந்து நம்ம தேங்காய்லாம் அரைச்சி விடாதக்கு அப்படியே பொடிச்சு இதை வறுத்து பொடிச்சு போட்டுட்டு வைக்க போகிறோம். எப்படி பண்ணுறங்கிறது நீங்களும் பாருங்க. இப்போ தனியாக வந்து போட்டிருக்கேன். சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கு, உளுந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து எடுத்துட்டுருக்கேன். ஜஸ்ட் தேவையில்லை, குழ குழன்னு ஆகிடும் அப்புறம். அடுத்தது வெந்தயம் ஒரு டீஸ்பூன் வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்கிறேன் நான். இப்போ அதையும் போட்டுட்டு இந்த மிளகா வத்தலும் போட்டு பெருங்காயம் பெருங்காயம் போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் வந்து போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா இதை வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் தீயவும் கூடாது, அதே சமயம் நல்லா அதை வந்து நம்ம வறுத்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். எண்ணெய் வந்து ஜாஸ்தி தேவையில்லை, இது நம்ம பொடிச்சிட்டு தான் போட போகிறோம், அரைக்க போகிறதில்ல. சாம்பார்லாம் வைக்கிற மாதிரி தேங்காய் போட்டு அரைக்க போகிறது கிடையாது, பொடிச்ச பொடி தான் போட போகிறோம். அதனால் எண்ணெய் ஒரே ஒரு ட்ராப் தான் நான் வந்து விட்டுருக்கேன், ஜாஸ்தியாக கிடையாது. அதை போட்டுட்டு இப்போ இதை நல்லா நம்ம வந்து செவக்க வறுத்து எடுத்துக்க போகிறோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் இந்த மினி இட்லி சாம்பாரோட த சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களாமும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வந்து அடிக்கடி இப்போ பலகாரம், அதாவது தினம் ஒரு பலகாரம் நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். நிறைய நிறைய வீடியோஸ்லாம் வந்து போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ ஒரு ஒரு வாரமாக இந்த மாதிரி பலகாரத்தோட இதெல்லாம் அதில் இதுவும் ஒன்று. நீங்கள் வந்து என்னெல்லாம் போட்டிருக்கேங்கிறது நீங்களும் வந்து நம்மளோட குரு இதில் போய்ட்டு பா பார்க்கலாம். Raji's Thottam and Samayalல நம்மளோட எல்லாமே வந்து போட்டிருக்கேன். இப்போ அடுத்து வந்து நம்ம இதெல்லாம் வந்து நறுக்கி எடுத்து வச்சுக்க போகிறோம் சாம்பாருக்கு தேவையானதை.
இப்போ நெருக்கியாச்சு, எல்லாம் நெருக்கியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி நறுக்கி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்சு அதுவும் வந்து ரெடியாக எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த முள்ளங்கி இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த பேன்லேயே போட்டுட்டு வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதாவது வதக்கிக்க போகிறேன் கொஞ்சம். அந்த எண்ணெய்லாம் இல்லாததுக்கு அதே அந்த எண்ணெய் செஞ்சுட்டுலேயே கொஞ்சம் இதில் வந்து காயெல்லாம் போட்டு வேக வச்சு இதில் சாம்பார் வந்து வைக்க போகிறேன். வறுத்த பொடியெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். மிக்சியில் வந்து போட்டு பொடிச்சிக்க போகிறோம். இப்போ இந்த முருங்கைக்காய் வேக வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து வதக்கி இதில் போட்டுட்டு சாம்பார் வந்து நம்ம வைக்க போகிறோம். சும்மா மேலாக ஒன்று நம்ம அந்த எண்ணெயில் வந்து நம்ம வதக்கிட்டோம்னா அந்த முள்ளங்கி ஒரு மாதிரி வாசனை வரும் இல்லையா, அந்த வாசனை கொஞ்சம் கம்மியாகும். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதனால் முள்ளங்கி வந்து நல்லா வதக்கிட்டு போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி வந்து நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை வந்து உரிச்சு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு தான் போட்டிருக்கேன். அப்படி சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பு அதாவது புளியெல்லாம் கரைச்சி கொட்டிட்டு அதுக்கு தேவையான மஞ்சள் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நம்ம இந்த வறுத்து பொடிக்க போகிற பொடியும் வந்து போட போகிறோம் இல்லையா, அதனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி வந்து நம்ம வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி உப்பு எல்லாமே போட்டு புளியும் கரைச்சி கொட்டி இது வந்து இப்போ கொதிச்சுட்டுருக்கு. காயெல்லாம் வந்து நல்லா ஏற்கனவே வெந்தாச்சு. அதுலேயே வந்து இதையும் போட்டுட்டு கொதிச்சுட்டுருக்கு. இப்போ இது நல்லா கொதிச்சுட்டுருக்கு இல்லையா. இப்போ இந்த பக்கம் வந்து அதுக்குள்ளேயே கொதிக்கிறதுக்குள்ளே இட்லி வந்து வார்த்து நம்ம வந்து வச்சிட போகிறோம், மினி இட்லியை. இது வந்து ஒரு ஆறு தட்டு உள்ளது. இந்த பெரிய இட்லி பாத்திரம் தான் இது வந்து போகும். அதனால் நான் அந்த பெரிய இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு இதில் வந்து மூடி வச்சுக்கிறேன். நம்ம இட்லி ரெடி பண்ணிக்கிறோம் சாம்பார் ரெடியாகிறதுக்குள்ளே. ஒரு சைடு வந்து இட்லி வந்துட்டுருக்கோம். இப்போ இதை மூடி வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே சாம்பார் போ வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து மிக்சியில் வந்து அதை வந்து பொடிச்சிட்டு வந்து அதையும் வந்து போட்டுடலாம். பருப்பு இது பண்ணி வச்சுருக்கேன், அந்த பருப்பையும் வந்து கொட்டிடுறேன் நான் இப்போது. ஃபஸ்ட்டு பருப்பு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் பருப்பு தான், அதாவது இந்த கரண்டியால் ஒரு கரண்டி பருப்பு தான் வந்து நான் வேக வச்சு வச்சேன். அது நல்லா வெந்தது, இவ்வளோ நிறைய வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து போட்டுக்கலாம் இட்லி சாம்பாருக்கு. நல்லா நீருக்கு நல்லாவே கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப திக்காகவும் வேண்டாம். நம்ம இட்லி சாம்பார் தான் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் லூஸாக தான் வந்து வைக்கிறேன் இதை. டிஃபன் சாம்பாருங்கனால நமக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதே ஜார்லேயே அதை அந்த பருப்பு பாத்திரத்துலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் வந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரத்துக்குள்ளே நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, பொடிச்சுன்னு வந்துடுவோம் வறுத்து வச்சுருக்கிறத. இப்போ வறுத்து வச்சதை வந்து நான் வந்து நல்லா பொடிச்சுன்னு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நல்லா ரொம்ப நைஸாக இல்லாத ரொம்ப நர நரன்னு இல்லாதக்கு வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து அதில் வந்து போட்டுட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சுருவோம். இப்போ இந்த பொடியை வந்து நான் அதில் வந்து போட்டுக்கிறேன். சாம்பார் வந்து கொதிச்சுன்னு இருக்கு. இந்த ஜாரில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அந்த அதுவும் வந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒன்று கிளறி விட்டுலாம். சிம் நல்லா இதை அதாவது கட்டி கட்டியாக இருக்கும், அதெல்லாம் இல்லாததுக்கு நல்லா சேர்த்து ஒன்று கிளறி விட்டால் கொதிக்கும் போது வந்து சரியாயிடும். இது நல்லா ஒரு கொதி வந்து வரணும். நல்லா இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தே தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம கடலப்பருப்பெல்லாம் போட்டுக்கனால கொஞ்சம் அந்த திக்னஸ் வந்து கொடுத்துரும் அது உங்களுக்கு.
டிஃபன் சாம்பார் வந்து இது மாதிரி இருந்தால் தான் ரொம்ப நல்லாவும் இருக்கும் நமக்கு விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப திக்காக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இது மாதிரி கொஞ்சம் இதுவாக இருந்தால் இருக்கும். அதனால தான் நான் வந்து எல்லாத்துலேயுமே தண்ணி விட்டுட்டு நல்லாவே நீர்க்கவே வந்து வச்சுருக்கேன். இன்னும் இது கொதிச்சாலே இன்னும் நல்லா உங்களுக்கு வந்து கெட்டியாகவே ஆகிடும் இதுவே. இப்போ இதில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதையும் வந்து விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த பொடியோட அந்த இதெல்லாம் இப்போ எல்லாமே போட்டுக்கோம் இல்லையா, பருப்போட கூட சேர்ந்து நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனை போகிறதுக்குனே ஒரு நல்லா கொதிக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிக்க போகிறோம். இட்லி வந்து ஒரு பக்கம் வந்து வெந்துன்னு இருக்குது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை தாளிச்சிக்கலாம். பாருங்கள், நம்மளோட சாம்பார் வந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்குது தலை தலைன்னு. நல்லா இந்த முருங்கைக்காய் வெங்காயம்லாம் போட்டு நல்லா ஒரு வாசனை வந்து கொதிக்கும் போதே ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்து இருக்குது. இந்த பக்கம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து ரெண்டு ட்ராப் வந்து விட்டுருக்கேன். கடுகு வந்து போட்டுருக்கேன். அடுத்தது வெந்தயம் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். நல்லா இது வெடிக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயம் பெருங்காயத்தையும் போட்டுட்டு நம்ம தாளிச்சோம் தாளிச்சிக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ இல்லை கடைசியில் நாங்கள் நீங்கள் வந்து வெந்தயமும் பெருங்காயமும் போட்டு தாளிச்சில் போடும்போது சாம்பார் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும், வாசனையாக. இப்போ இதுக்கு வந்து நான் மேலாக கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். இதில் கொதிக்கிறதே இதிலே வந்து போட்டுட்டேன் கொத்தமல்லி கருவேப்பிலையோட. இப்போ தாளித்ததையும் வந்து விட்டாச்சு சேர்ந்தாப்புல. இப்போ வந்து நல்லாவே கொதிச்சுட்டுருக்கு. நம்மளோட இட்லி சாம்பார், டிஃபன் சாம்பார் இப்படி வேணால் சொல்லலாம். சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இது நீங்கள் தோசை கூட சாப்பிட்லாம், சாதத்தோடையும் விட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். நம்மளோட இட்லி வந்து பார்ப்போம். இட்லி வந்து சூப்பராக வந்து வெந்தெடுத்து இப்போ இதிலே ஒரே நிமிஷம் நான் வந்து வைக்கிறேன். ஆஃப் பண்ணிவிடுறேன். அடுப்பையும் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட சாம்பாரும் வந்து கொதிச்சுட்டுருக்கு. இப்போ வந்து இட்லி சாம்பார் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. மினி இட்லி சாம்பார் ரெடி ஆகிடுது. நீங்கள் எல்லாமும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். ஓகே, thank you friends. நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.